Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda.
அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, பல வருடங்களாக குழந்தை இல்லாத தம்பதிகள் கார்த்திகை விரதம் ஒன்று செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பாரம்பொருள் முருகப்பெருமானை வழிபட்டு அவரின் முழு அருளை பெறுவதற்கு மற்ற எல்லா வழிபாட்டு முறைகளை விட விரைவில் பண பணம் தரக்கூடிய விரத வழிபாட்டு முறை இருக்கிறது. அதிலும் தமிழ்நாட்டிற்குரிய அவர்களுடைய விருப்பத்திற்குரிய கடவுளான பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்கள் தமிழ் கடவுள் என போற்றப்படும் அவர் அவரை வழிபடுவதற்கு கந்தசஷ்டி விரதத்தை போன்றே சிறந்த பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு விரதமாக கார்த்திகை விரதம் திகழ்கிறது. இந்த கார்த்திகை விரதம் மேற்கொள்ளும் முறை எப்படி என்றால், அதனை பிடித்து கொண்டிருந்தால் செல்வ வளம் வேண்டுவோருக்கு செல்வ வளம், குழந்தை வளம் வேண்டுவோருக்கு குழந்தை வளம், எந்த வரம் நினைத்து வேண்டுகிறீர்களோ அந்த வரம் உடனடியாக கிடைக்க முக்கியமாக இந்த கார்த்திகை விரதம் இருக்க வேண்டும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்து கார்த்திகேயன் என பெயர் பெற்ற பரம்பொருள் முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு மேற்கொள்ளும் ஒரு வகை விரத முறைதான் இந்த கார்த்திகை விரத முறை. கார்த்திகை விரதத்தை கார்த்திகை மாதம் வரும் கார்த்திகை தினத்தன்று தொடங்கி வாழ்நாள் முழுவதும் மேற்கொள்வது முருகனுடைய அருளை உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கச் செய்யும். அடுத்ததாக மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாளிலும் கண்டிப்பாக பிடிக்கலாம். எந்த மாதத்திலும் கார்த்திகை நட்சத்திரம் மாலை ஐந்து மணிக்கு மேல் இருக்கும் நாளே கார்த்திகை நட்சத்திர நாளாக கருதப்படுகிறது. கார்த்திகை விரதம் மேற்கொள்ள இருப்பவர்கள் கார்த்திகைக்கு முந்தைய நாளான பரணி நட்சத்திரத்தன்று நண்பகல் வரை உணவு உட்கொண்டு அன்று இரவு உணவு உட்கொள்ளாமல் விரதத்தை அப்படியே தொடங்கிவிட வேண்டும். அடுத்ததாக அடுத்த நாள் காலையில் எழுந்து நீராடி அதிகாலையிலேயே வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து முடித்துவிட்டு குளித்து பரம்பொருள் விநாயகப் பெருமானை நினைத்து ஆ பசுஞ்சாணத்திலோ அல்லது ஒரு மஞ்சள் குமிழிலோ பசும்பொன் அதாவது பிள்ளையாரை பிடித்து அதற்கு அருகம்புல் சாத்தி, நான் இந்த விரதத்தை மேற்கொண்டு வருகிறேன், எனக்கு முழு முதற் கடவுளான நீங்கள் துணை இருக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு விரதமாக இருக்கட்டும், எந்த ஒரு பூஜையாக இருக்கட்டும், எதை முதலில் தொடங்க விரும்புகிறீர்களோ அதற்கு முதல் விநாயகப் பெருமானுடைய அருள் தேவை. அடுத்ததாக மறுநாள் காலையில் எழுந்து நீராடி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். மேலும் அன்றைய நாள் முழுவதும் உணவு ஏதும் உட்கொள்ளாமல் முருகனுடைய கந்தசஷ்டி கவசம், கந்தபுராணம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா போன்றவற்றை படிப்பது நல்லதாக இருக்கிறது. உணவு உட்கொள்ள வேண்டிய உடல்நிலை கொண்டவர்கள் பழம், பால் ஆகியவற்றை உண்ணலாம். கார்த்திகை தினம் பகல் மற்றும் இரவு உறங்காமல் முருக வழிபாடு மற்றும் தியானத்திலிருந்து மறுநாள் காலை நீராடி முருகப்பெருமானை வழிபட்டு பின்பு விரதத்தை முடிக்க வேண்டும். இப்படி விரதத்தை முடித்தால் கண்டிப்பாக எத்தனை ஆண்டு குழந்தை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் முருகர் பக்தருக்கு அந்த முருகனானவர் அவரே வந்து குழந்தையாக பிறப்பார் என்பது ஐதீகமாகும்.
இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்தால் மிகுந்த புண்ணிய பலன்களை செய்பவருக்கு கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திர விரதம் மேற்கொண்டு வருபவர்களுக்கு நீண்ட ஆயுள், நோய்கள் மற்றும் துஷ்ட சக்தி பாதிப்புகள் அணுகாமை, உடல் மற்றும் மனநலம், நல்ல மக்கட்பேறு, செழிப்பான பொருளாதார நிலை போன்றவை முருகப்பெருமானுடைய அருளால் ஏற்படும். இந்த விரதத்தை பன்னிரண்டு ஆண்டுகள் வரை மேற்கொள்பவர்களுக்கு முருகப்பெருமான் தரிசனம் கிடைக்கப்பெற்று மரணம் குறித்த பயங்கள் நீங்கி இறுதியில் முக்தி நிலை கிடைக்க பெறுவார்கள் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக முருகப்பெருமானை நினைத்து உங்களுடைய எந்த கஷ்டமாக இருந்தாலும் அவரை நினைத்து வழிபட்டால் அனைத்தையும் நீக்கி கொடுப்பார். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் நம்முடைய நலனுக்காகவே இருக்கிறார். ஆதலே முக்கியமாக முருகனை நினைத்து எந்த தொழிலை தொடங்கினாலும், எந்த வேலையில் இறங்கினாலும், எந்த விரதத்தை தொடங்கினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக வெற்றி என்ற சொல் முருகனை குறிக்கும். முருகப்பெருமானை நினைத்து அனைத்து விரதத்தை மேற்கொண்டு முக்கியமாக இந்த கார்த்திகை விரதத்தை மேற்கொள்ளுபவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். எப்படி ஒரு சஷ்டி விரதம் குழந்தைக்கேற்ற விரதம் என்று சொல்ல பிடிக்கிறார்களோ அதற்கு இணையான விரதம்தான் இந்த கார்த்திகை விரதம். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் அந்த பரம்பொருள் முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு சமமாகவே இன்றளவும் பார்க்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக முருகன் நினைத்து இருக்கக்கூடிய விரதங்களில் இந்த கார்த்திகை விரதமும் ஒன்று. மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரத்தில் இவ்விரதத்தை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த விரதத்தை மேற்கொள்ள அதாவது இந்த விரதத்தை மேற்கொள்ளுபவர்கள் மேலான பதவிகளை அடைவர். குழந்தை பேறு முக்கியமாக அடைவர். முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் கார்த்திகை நட்சத்திர அடிப்படையில் அனுஷ்டிக்கப்படுவது கார்த்திகை விரதம். மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. இவற்றில் தீபத் திருவிழா கொண்டாடப்படும் திருக்கார்த்திகை விரதம் மிக மிக முக்கியமானதாகும். இந்த விரதத்தை மேற்கொள்வோர் மேலான பதவிகள் அடைவார்கள். நாரத மகரிஷி பன்னிரண்டு ஆண்டுகள் இந்த விரதம் இருந்ததால் எல்லா முனிவர்களுக்கும் மேலான பதவியை பெற்றார்கள். இந்த தினத்தில் முருகனுக்குரிய பாராயண நூல்கள் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி போன்ற நூல்களை படிப்பதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளையும் கண்டிப்பாக தீர்த்து கொடுப்பார். முருகன் முருகன் நினைத்தால் அனைத்து வெற்றி என்பது ஐதீகமாகும். முருகனை பற்றிய அனைத்தையும் மனதில் நினைத்து கொண்டு அவரையே முழு முதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டு மனதில் கண்டிப்பாக நினைத்து வழிபாடு செய்தால் அனைத்தும் வெற்றி என்பது ஐதீகமாகும். முருகனை நினைத்து வழிபடுபவர்கள் முதலில் யாருக்காவது அன்னதானமாவது ஏழை எளிய மக்களுக்கு தானமாவது கொடுத்து அவரை மனதில் நினைத்து கொண்டு வழிபடலாம். அடுத்ததாக வேலை முருகனாக நினைத்து வழிபாடு செய்யலாம். இந்த முக்கியத்துவம் பொருந்திய இந்த கார்த்திகை விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் அனைத்து நலன்களையும் பெற முடியும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக கார்த்திகை விரதம் சைவ கடவுளான பரம்பொருள் முருகப்பெருமானை வேண்டி அவர் மனதில் நினைத்து திருக்கார்த்திகை என்று விரதம் இருப்பர். இதனை பன்னிரண்டு வருடங்கள் தொடர்ந்து கடைபிடிப்பவர்கள் வேண்டும் வரத்தினை பெறலாம் என்பது ஐதீகமாகும். பன்னிரண்டு ஆண்டுகள் கார்த்திகை விரதம் இருந்துதான் நாரதர் சப்த ரிஷிகளுக்கு மேலான பதவியை அடைந்தார். மகாபலி சக்கரவர்த்தி திருக்கார்த்திகை விரதம் இருந்தே தனது உடலின் வெப்பத்தை தணித்து கொண்டான். திருசங்கவும் பகீரதனும் கார்த்திகை விரதமிருந்தே பேராளர்கள் ஆவார்கள். மகிஷனை வதம் செய்ததால் ஏற்பட்ட பாவம் நீங்க பார்வதியால் திருக்கார்த்திகை விரதம் இருந்ததாக சொல்லுகிறது புராணம். இவ்வாறு புராண காலத்தில் இருந்தே கார்த்திகை விரதத்தின் சிறப்பம்சங்கள் நாம் அறிந்த ஒன்று. முருகப்பெருமானை நினைத்து குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது நல்ல பலன் தரும். முருகப்பெருமானுக்குரிய விரதங்கள் கார்த்திகை விரதம் நட்சத்திர அடிப்படையில் அனுஷ்டிக்கப்படுகிறது. மாத கார்த்திகேயர்களை சிறப்புடையதாக என்றால் கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படும். தீப் திரு கார்த்திகை குமரனுக்கு மிக முக்கியமானது. இதற்கு அடுத்த நிலையை ஆடிக்கிருத்திகை பெறும். இவ்விரதத்தை மேற்கொள்வோர் மேலான பதவிகள் அடைவார்கள். இவ்விரதங்களில் முருகனுக்கு கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் படிக்க வேண்டும். கச்சியப்ப சிவாச்சார் எழுதிய கந்தபுராணம் கேட்பது நல்ல பலன்களை தரவல்லது. அதற்கிணையானதான் இந்த கார்த்திகை நட்சத்திர விரதம். புராணங்கள் இவரை சிவனின் மகனாக கூறப்படுகிறது. அதாவது சிவபெருமானிலிருந்து புறப்பட்ட தீப்பொறி சரவண பொய்கையில் ஆறு பகுதிகளாக விழுந்தது. இது ஆறு குழந்தைகளாக உருப்பெற்று கார்த்திகை பெண்கள் ஆறுவர் இந்த ஆறு குழந்தைகளை வளர்த்தனர். பின்னர் ஒரு கார்த்திகை திருநாள் பார்வதி இந்த ஆறு குழந்தைகளை நினைத்தார். ஆறு முகங்களை பெற்ற இவர் ஆறுமுகன் என அழைக்கப்படுகிறார். சிவபெருமான் முருகனை வளர்த்து ஆளாக்கி கார்த்திகை பெண்களிடம் நம் பிள்ளையை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி நீங்கள் அனைவரும் நட்சத்திர மண்டலத்தில் என்றென்றும் நிலைத்து வாழ்வீர்கள். உங்களை நினைவுபடுத்தும் வகையில் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயரும் வழங்கி கார்த்திகை நாளில் முருகனுக்கு விரதமிருந்து வழிபடுவோர் எல்லா சௌபாக்கியங்களும் பெறுவார்கள் என அருள் வணிந்தார். அவ்வாறு குழந்தை வரம் வேண்டுபவர்கள் மற்றும் செல்வ வளம் வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கார்த்திகை விரதத்தை அனுஷ்டியுங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.